ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் 2025ஆம் வருடத்திற்கான ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆங்கில புத்தாண்டானது 1/1/2025 புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, சித்த யோகம், அமிர்த யோகம், கன்னியா லக்கணத்தில் பிறக்கிறது. பிறக்கும் பொழுது கிரகங்கள் கன்னி லக்கணத்திலே கேது, நாலாம் இடமான தனுசுலே சூரிய சந்திரர்கள், ஆறாம் இடமான கும்பத்திலே சுக்கிரன் சனி, ஏழாம் இடமான மீனத்திலே ராகு, ஒன்பதாம் இடமான ரிஷபத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடமான கடகத்திலே செவ்வாய். இந்த 2025ஆம் வருடம் பிறக்கும் பொழுது கிரக நிலைகள் இதுதான். இந்த இந்த ராசி மண்டலங்களிலே கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி அமையும் பட்சத்தில் 12 ராசிக்கான ராசி பலன்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த பதிவில் நாம் துலாம் ராசிக்கு என்ன என்ன நல்ல பலன்களை, யோக பலன்களை அல்லது பாதக பலன்களை செய்ய வருகிறார் இந்த 2025ஆம் வருடம் துலாம் லக்கணதாரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் எப்படி இருக்க போகிறது பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில புத்தாண்டான 2025ஆம் வருடம் துலாம் ராசிக்கு ஒரு சுமாரான ஆண்டாகத்தான் இருக்க போகிறது. ஏற்றம் இறக்கம், வரவு செலவு இவைகள் இரண்டும் மாறி மாறி வரக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கிறது. தொழிலில் லாபம் சம்பாதித்து கையில் பணம் வந்த உடனே அதற்கு செலவுகளும் நிறைய உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். வரவும் இருக்கும், செலவும் கூடவே வந்துடும் அப்படின்னு சொல்லிடலாம். பரமபதத்தில் பரமபதம் தாயம் விளையாடும் பொழுது ஏணியில் ஏறிட்டு போகிற மாதிரியே இருக்கும். பிறகு 100ஆம் நம்பரில் வாசுகி என்ற பாம்பு கொத்தி கீழே வர்ற மாதிரி இருக்கும். அப்போ சரிக்கு ஏற்றமும் உண்டு, சறுக்கலும் உண்டு. மிக கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் துலாம் ராசிக்கு. ஏற்றம் வரும் பொழுது ஏறிக்கிட்டே போல சந்தோஷம் தான் இருக்கும். ஆனால் இறங்கு முகமாக இருக்கும் பொழுது வருத்தமாக இருக்குமே. அப்போ என்ன செய்யலாம்? பரிகாரங்கள் மூலமாக இறங்குவதை தவிர்த்து கொள்ளலாம். சாணக்கியத்தனம், சமயோஜித புத்தி இவைகளை பயன்படுத்தினால் இறங்கு முகத்தை தவிர்த்து விடலாம் அப்படின்னே சொல்லிடலாம். இறங்கு முகம் வந்தாலே மனச்சோர்வு ஏற்பட்டுவிடும். அப்போ புதிய முயற்சிகள் தள்ளி போகும். சிந்தனைக்கு கேடு உண்டாகும். சிந்தனை தெளிவற்ற நிலையில் இருக்கும். ஒரு தெளிந்த நீரோடை கலங்கிய நீரோடை போல் மனது கடந்து அல்லாடுங்க. அப்போ என்ன பண்ணலாம்? இறைவனை நாடி இறைவன்ட்ட வேண்டி விரும்பி இறைவனின் வழிபாடு தான் சிக்கல்களில் இருந்து நம்மை காக்கக்கூடியது. அப்போ கோவில் குளங்களுக்கு போய் கோவிலில் போய் இறைவனை வழிபட்டு வந்தால் இந்த 2025ஆம் வருடம் அதிகமான நெருக்கடிகளை தவிர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு குரு பகவான் 8ல் போய் மறைகிறார். 6ஆம் இடத்துல ராகு, சனியோ சுக்கிரனோ 5ஆம் இடத்துல, லக்னத்தில் வேற கேது, ஞானகாரகன் கேது கன்னியா லக்னத்தில். அப்போ இறை அருள் உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் என்பார்கள். ஆனால் துலாம் லக்னத்திற்கு குரு 8ல் போய் மறைகிறார். மறைஞ்சிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அல்லவா? அப்போ தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் மறைஞ்சிருந்து பார்க்கறனால நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து சேருவதற்கு தாமதமாகும். அடுத்து 4ஆம் இட சனி 6ல் இருக்கிறார். 4ஆம் இடத்து சனி சுக்கிரனோடு சேர்ந்துட்டார், லக்னாதிபதியோடு. அந்த 4ஆம் இடத்தை ராகு பார்ப்பதால் 4ஆம் இடம் தாயார் ஸ்தானம், 4ஆம் இடம் படிப்பு ஸ்தானம். அப்போ கல்வி செல்வத்தை கொடுத்தாச்சு, ராகு கொடுக்கக்கூடியவர். ஆனால் ராகு தாயார் ஸ்தானத்தை பார்ப்பதால் மருத்துவ செலவுகள் இருக்கும். ராசிக்கு 2ஆம் இடத்து செவ்வாய் 10ஆம் இடத்துல போய் நீச்சமாகிறார். தொழிலில் தேக்க நிலைகள் உண்டாகும். அதை ஊக்க நிலையாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. சமயோஜித புத்தி, சாணக்கியத்தனம் எல்லாத்தையும் 1க்கு 10 தடவை யோசனை பண்ணி தான் களத்திலேயே இறங்கணும். களத்தில் ஜெயிக்கணும்னா அதற்கு நாம் தயார் பண்ணிக்கிட்டு போகணும். தயார் பண்ணாமல் போயிட்டு களத்தில் போயிட்டு முடிக்கக்கூடாது. ஆக தொழிலில் சறுக்கல்கள் இருக்கும். அந்த சறுக்கல்களை சந்திப்பதற்கு உங்கள் மனசை தயார்படுத்திக்கங்க.
இறை வழிபாடு மிகவும் அவசியம். கல்வி செல்வத்தை கொடுத்தாச்சு, தொழிலில் இறங்கு முகம். அடுத்து திருமணம் போன்ற காரியங்கள், சுபமங்கல நிகழ்ச்சிகள் தள்ளி போவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. கேது ராசிக்கு 12ல் இருக்கிறார். 10ஆம் இடத்தை வேற பார்த்துடுறார். ராகு கொடுக்கக்கூடியவர், கேது தடுக்கக்கூடியவர் அல்லவா? ஆக கேது தொழிலில் ஒரு சில தடைகளை ஏற்படுத்துவார். அந்த தடைகளை தாண்டி நீங்கள் சம்பாதிக்கணும், லாபத்தை ஈட்டணும். வியாபாரிகளும் மிகுந்த கவனமுடன் பர்ச்சேஸ் பண்ணுறது, அப்புறமா சேல்ஸ் பண்ணுறது. பர்ச்சேஸ் பண்ணும் பொழுதும் கவனமாக பண்ண வேண்டும். அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு இங்கே குறைச்ச விலைக்கு விற்றோம்னா நஷ்டம் ஏற்படும். அந்த நஷ்டத்தை தவிர்ப்பதற்கு சமயோஜித புத்தி. பர்ச்சேஸ் பண்ணும்போதே இதை நம்ம வாங்கலாமா, இதை வாங்கினா நாம் நல்ல விலைக்கு விற்கலாமா, விலை போகுமா அப்படின்னு யோசனை ஒன்றுக்கு 4 முறை யோசனை செய்து பிறகுதான் களத்தில் இறங்க வேண்டும். களம் உங்களுக்கு ஜாதகமற்ற நிலையில் இருப்பதால் கொஞ்சம் எதையும் ஒன்றுக்கு 4 முறை யோசனை செய்து பிறகுதான் அந்த முடிவை எடுக்க வேண்டும். பெரும்பாலும் அதாவது சித்திரை 28ஆம் தேதிக்கு மேல் அந்த குரு ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு, இப்போ 8இல் இருக்கும் குரு 9ஆம் இடத்திற்கு போகிறார். ராகுவும் சித்திரை 13ஆம் தேதி 5ஆம் இடத்திற்கு வருகிறார். அதற்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய அல ஓஞ்சு மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். 2025 முற்பகுதி ஒரு சில நன்மைகள் துலாம் ராசிக்கு உண்டாகும். முற்பகுதி கொஞ்சம் சற்று இறங்கும் முகமாகத்தான் இருக்கும். பிற்பகுதியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மே 11ஆம் தேதிக்கு மேல் குரு 9ஆம் இடத்திற்கு போய் உங்கள் ராசியை பார்ப்பதால் சித்திரை 28ஆம் தேதிக்கு மேலே ஒரு தென்றல் காற்று உங்கள் மீது வீசும். வெயிலில் அலைந்து வந்தவர்களுக்கு தென்றல் காற்று வீசினால் எப்படி இருக்கும்? இதமாக இருக்கும். அந்த புண்ணுக்கு மருந்து போடுற மாதிரி இதமாக இருக்கும். ஒரு வெண்சாமரம் வீசப்படுவது போல் இருக்கும். ஆக முற்பகுதி சுமார், பிற்பகுதி சூப்பராக இருக்கும். ஏன்னா ராகுவும் நல்ல இடத்துக்கு வந்துடுறார், குருவும் 9ஆம் இடத்துக்கு போகிறார். அப்படி பார்க்கையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் வருடம் பிற்பகுதி பரவாயில்லாமல் இருக்கும். முற்பகுதியில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது இருப்பதால் அயன சயன சுகம் உண்டா அப்படின்னா நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது, இதுவெல்லாம் உங்களுக்கு நடக்காத காரியங்கள். ஆகையால் பக்குவமாக எதையும் செயல்பட வேண்டும். சாப்பாடு இல்லாமல் இருந்தோம்னா உடம்பும் மனசும் சோர்வாயிரும். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். தூக்கம் என்பது நிம்மதி இல்லை என்றால் தூக்கமே வராது. இறைவனை நாடி இறைவனுடைய சுலோகங்களை சொல்லி படுத்துவிட வேண்டும். அப்போ உங்களுக்கு தூக்கம் சரியான நேரத்தில் வரும். அயன சயன சுகம் குறைவு. ஏன்னா ராகு வேறு அந்த இடத்தை பார்த்துறார். 6ஆம் இடத்து ராகு. ருண ரோக சத்துரு, கடன் பிரச்சனைகள் தலை தூக்கும், மருத்துவ செலவுகளும் இருக்கும். எங்கேருந்து வர்றாங்கன்னு தெரியாது எதிரிகள். அந்த மாதிரி அதை அப்படியே ஒரு புல்லு முளைச்ச மாதிரி அங்கங்கே எதிரிகள் தோன்றி உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுப்பார்கள். அதையும் சமாளித்து அல்லவா வர வேண்டும் துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்கு இந்த 2025ஆம் வருடம் முற்பகுதி சுமார் தான். ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிக்கணும். யாரிடமும் வாக்குவாதம் தேவையில்லை. துலாம் என்றால் தராசு. யாரையும் எடை போட்டுத்தான் பழகுவீர்கள். அப்படி இருந்தும் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி பழகினாலுமே அதுலேயும் ஒரு சில புல்லுருவிகள் வந்து உங்களுக்கு இடையூறுகளை கொடுப்பார்கள். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு மாடு நம்மளை முட்டை வருது, அந்த மாட்டுக்கிட்ட நம்ம சண்டை மல்லு கட்டி நிற்க முடியாது, சண்டை போட முடியாது. அதற்கு ஒரு புல்லுக்கட்டையோ ஏதோ ஒரு கீரையோ கொடுத்தோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டு போயிடும். அந்த மாதிரி எதிரிகளை சமாளிக்க நேருக்கு நேர் மோதாமல் வேறு ஏதேனும் காரணங்களால் அவர்களை தவிர்த்து விடுவது நல்லது. மோதுவதற்கு மோதாமலேயே இருந்து விடலாம். மோதிட்டு அப்புறமா கை போச்சு, கால் போச்சு, மண்டை போச்சு, ரத்தம் வருது, ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னு பிரச்சனைகளை சந்திக்காமல் இருப்பதற்கு அவர்களுடன் மல்லு கட்டுவதற்கு பதில் அவர்களுடைய இணக்கமாக போய்விட வேண்டும். வேணாப்பா அப்படின்ட்டு பாராமுகமாக இருப்பது நல்லது. துலாம் ராசிக்கு முற்பகுதி சுமாராகத்தான் இருக்கும் என்று சொன்னேன். அந்த 5 மாத காலங்களும் 11/5/2025 சித்திரை 28ஆம் தேதி வரை யாருக்கும் வாக்கு கொடுத்துட வேணாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாம். பண வரவுகள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். நீங்களும் யாருக்கும் பணத்தை கொடுத்துட வேணாம், கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். நான் என் பையனுக்காக வேலை படித்து முடிச்சிட்டேன், வேலைக்காக ஒரு 5 லட்சம் கேட்டாங்கன்னு கொடுக்க வேண்டாம். உங்களுக்கும் நீங்களும் உங்கள் உறவு முறை நண்பர்கள் வட்டாரத்தில் பணங்கணம் கேட்டு வந்தாங்கன்னா, நானே வியாபாரம் பண்ணி ஏதோ ஒன்று பழச்சிக்கிட்டு இருக்கேன்ப்பா, என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு தவிர்த்து விடுங்கள், தட்டி கழித்து விடுங்கள். இல்லை என்றால் கொடுத்த பணம் யானை வாய்க்குள் போன கரும்பு போல திரும்புவது மிக மிக கடினம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எதிரி தொல்லைகள் உண்டு. எதிரிகளை சமாளிக்க சாணக்கியத்தனம் வேண்டும். சண்டை போடுறது பெருசு இல்லை, சாணக்கியத்தனமாக இருந்து அந்த எதிரிகளை பாராமுகமாக இருந்து முறியடிக்க வேண்டும். இதுதான் இப்போ நீங்கள் துலா லக்னக்காரங்க செய்ய போகிறீங்க, துலா ராசிக்காரங்க செய்ய போகிறீங்க. ஆக 2025ஆம் வருடம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய வருடம் என்று சொல்லிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.